ப்ரெட்டை வந்து பவுட்ரு பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நாலு ஸ்லைஸ் ப்ரெட்டு வந்து நான் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடணும். நாலு ஸ்லைஸ் ப்ரெட்டை பவுட்ரு பண்ணி நான் எடுத்திருக்கேன். இது இருக்கட்டும், இதை நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் அரை கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அதில் கால் கப் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் இதை கலந்து எடுக்கணும். அரை கப் பாலுக்கு கால் கப் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். கஸ்டர்ட் பவுடர் வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். இப்போ இதை மாற்றி வச்சிடலாம், இது இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இதை கேராமல் மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுக்கணும். இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. ஹை ஃப்ளேமில் இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கேரமல் ஆகட்டும். இப்போ இது தேன் கலர் ஆனதும் இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பிளேட்டில் கொட்டி நல்லா வந்து இதை செட் பண்ணிடணும். நான் இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பிளேட்டில் தான் இந்த புட்டிங் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் செய்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் ஊற்றி செட் பண்ணிக்கோங்க. இது இந்த மாதிரி லைட் கலராக இருந்தால் தான் ஸ்மெல் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப இது கருகி விட்டோம்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு புட்டிங் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ புட்டிங் செய்கிறதுக்காக நான் அதே கடாயில் வந்து ஒரு கப் பால் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு நம்ம கரைச்ச கஸ்டர்ட் பவுடரை மிக்ஸ் செய்யும் இதில் ஊற்றி நல்லா இதை கலந்து விடணும். இந்த பால்லையே கஸ்டர்ட் பவுடர் வந்து நல்லா குக் ஆகி வரும். இப்போ இதில் இனிப்புக்காக கால் கப் அளவுக்கு சர்க்கரை நான் சேர்த்துருக்கேன். கேராமல்ல கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கோம். அதனால இதில் கால் கப் மட்டும் சர்க்கரை சேர்த்தா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ கஸ்டர்ட் பவுடர் நல்லா குக் ஆகி வந்ததும் கால் கப் சர்க்கரை சேர்த்துடலாம். இந்த கஸ்டர்ட் பவுடர் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சர்க்கரை சேர்க்கணும். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம பவுட்ரு பண்ண ப்ரெட்டை வந்து சேர்த்துடலாம். இப்போ பவுட்ரு பண்ண ப்ரெட்டை சேர்த்துட்டு இது ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். நம்ம ப்ரெட்டை சேர்த்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த ப்ரெட்டு வந்து கஸ்டர்ட் பவுடரோட நல்லா கலந்து வந்தால் போதும். இப்போ இந்த மாதிரி எல்லாமே ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி கெட்டியானதும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ட்ரேக்கு மாற்றிடணும். நான் வந்து ஒரு ஸ்டீல் பிளேட்டில் கேரமல் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். அதில் வந்து இதை ஊற்றி நல்லா வந்து நம்ம செட் பண்ணிடணும். இப்போ இதை நல்லா சமப்படுத்தி கொடுத்துட்டு இதை வந்து ஸ்டீம் பண்ணணும். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணால் போதும். இப்போ ஒரு கடாயில் வந்து தண்ணி நல்லா கொதிச்சதும் அதுக்கு ஒரு உயரமாக ஸ்டாண்டு போட்டு தண்ணி பற்றாத மாதிரி இதை வச்சு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கும். கையில் ஒட்டாமல் ஆனதுக்கப்புறம் இதை எடுத்து இதை ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறமா எடுத்து கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒட்டாமல் நமக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூலிங்காக சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நமக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. நம்ம எண்ணெய் இல்லாமல் நெய் இல்லாமல் ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு பிரெட் கஸ்டர்ட் ரெசிபி. இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம வெனிலா ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் எடுத்ததுனால வெனிலா ஐஸ்கிரீம் சாப்பிட்ற டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. வாயில் போட்ட உடனே மெல்ட் ஆகக்கூடிய பிரெட் கஸ்டர்ட் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.